அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அனைவருக்கும் பயனுள்ள வகையிலான அறிவிப்புகளையும் நம்ம சேனலில் வந்து ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங் மூலமாக நம்மளுடைய நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு ஐயா அவங்க வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிக்கை அப்படின்னா, நம்மளுடைய அரசு ஊழியர்கள் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து கேட்டு கோரிக்கை வச்சு ஒரு இது பண்ணாங்க. அந்த கோரிக்கைகளில் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாஃப் அவங்க பலவிதமான பணிச்சுமை, வேலைவாய்ப்பை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு, இந்த பழைய பென்ஷன் ஸ்கீமை இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி பலவிதமான கோரிக்கைகளை முன் வச்சு அவங்க பேசினாங்க. அவங்க பேசும்போது நம்மளுடைய தங்கம் தென்னரசு ஐயா அவங்க வந்து அவர் வந்து சில முக்கியமான கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காரு. அதில் பல பதிவுகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, இந்த நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய இந்த கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லிட்டே வரும்போது லாஸ்ட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகள் வழங்கிட வேண்டும் என்ற நோக்கத்துடனும் அரசு ஊழியர்களின் பணிச்சுமையை குறைத்திடவும் பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக, அப்படின்னா TNPSC, TRB, TNSURB இந்த மாதிரி பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக கடந்த 2.5 ஆண்டுகளில் 27,588 பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதெல்லாம் வந்து இந்த 2.5 வருஷமாக முடிஞ்சது ஒன்று. இப்போ என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, இது தவிர பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக 32,709 பேர் பணிநியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். எக்ஸாம் மூலமாக செலக்ட் ஆனவங்க இவ்வளோ பேர். அதுபோக வந்து பல்வேறு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அண்டு உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க 32,709 பேர்.
ஆக மொத்தம் இவங்க ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து 2.5 ஆண்டுகளில் 60,567 பேர்களுக்கு அரசு பணி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து ஐயா சொல்கிறாங்க. இப்போ அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கொண்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் மேலும் 10,000 பேர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் இந்த ஆண்டில். ஸோ அடுத்தது சொல்கிறார் அப்படின்னா, அடுத்த 2 ஆண்டுகளில் மேலும் குறைந்தபட்சம் 50,000 பேர்கள் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு அரசு பணி நியமனம் பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய அரசு பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படுவதில் எவ்விதமான தடங்களும் இல்லை என்பதை தெரிவிப்பதற்கான விவரத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன் அப்படின்னு. ஸோ இந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்குள் நிறையா வேக்கண்ட் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2104 வேக்கன்சி இப்போ முனிசிபாலிட்டியில், அப்புறம் நம்மளுடைய குரூப் 4க்கு, இப்போ அடுத்து அப்கமிங்கில் வரக்கூடிய எக்ஸாம்ஸு, ஏற்கனவே எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய ரோடு இன்ஸ்பெக்டரு, ஜேடிஓ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா ஜூன் மாதத்திற்குள்ளே 10,000 பேருக்கு போஸ்டிங் போட்டுடலாம். ஆனால் அந்த ரோடு இன்ஸ்பெக்டர்லாம் கேஸ் முடியணும். ஜேடிஓ பற்றி பேசினே இல்லை. ஸோ ஜேடிஓ ஆகட்டும், நடந்து முடிந்த இப்போ கவுன்சிலிங் போகக்கூடிய இந்த போஸ்டிங்லாம் நாம் சேர்த்தோம்னா குரூப் 2, குரூப் 1, ஏஇ, ஜேடிஓ இதெல்லாம் வந்துடும். அது போக நம்ம ஜூன் மாதம் வரக்கூடிய எக்ஸாமான குரூப் 4உம் ப்ளஸ் நம்மளுடைய அந்த முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஏஇ வேக்கண்ட்டு, இந்த மாதிரி பல தரப்பட்ட கவர்மெண்ட்டில் உள்ள வேலைவாய்ப்புகள் மூலமாக 10,000 பேர் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்த சொல்கிறார் அப்படின்னா, அதுக்கடுத்து 2 ஆண்டுகளில் மேலும் 50,000 பேர் குறைந்தபட்சம் அப்படின்னு சொல்கிறார். மேற்கொண்டு அது கூடலாங்கிறாரு. ஸோ அதனால் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏதோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிஎம் ஐயா அவங்க வந்து ஆகஸ்ட் 15 குடியரசு தின விழாவில், சாரி சுதந்திர தின விழாவில் அவர் வந்து ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளவு பேர் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன் எவ்வளவு வந்து தமிழக அரசாங்கம் வந்து நிதிச்சுமைகளால் கஷ்டப்பட்டாலும் செஞ்சாலும் புதிய போஸ்ட்டை வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுறதுல நாங்கள் தயங்குறது இல்லை, போஸ்டிங் போட்டே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் சலுகைகள் அப்படின்னு அந்த வீடியோவில் வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இந்த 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 வீடியோவில் சொல்லக்கூடியது அவர் சொன்னது தான் இந்த அறிவிக்கையில்.
ஸோ அதனால் வேலை கவர்மெண்ட்டில் வந்து ஃபண்டு இல்லை, மேற்கொண்டு கவர்மெண்ட்டில் வந்து புதுசாக வேலைவாய்ப்பு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மேற்கொண்டு 50,000 வேக்கண்ட்டு ஜூன் மாதத்துக்குள்ளே 10,000 வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்களா என்னன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது எந்தளவுக்கு நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா TNPSC யில் வந்து இந்த ஆண்டு மொத்த எக்ஸாமே ஒரு 3000 சம்திங்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்கும்போது அப்போ 10,000 வேக்கண்ட்டுங்கிறது எப்படியெல்லாம் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு ஒன்றும் புரியலை. ஏற்கனவே எடுத்த வேக்கன்சியாக இருக்கலாமா, இனிமேல் எக்ஸாம் புதுசாக வரப்போதா அப்படின்னு தெரியலை. அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து அதை சொன்ன அறிக்கையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அது அறிக்கையாக வரனால. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜூன் மாதத்துக்குள்ளே 10,000 வேக்கண்ட்டுங்கும் போது இன்னும் நிறைய அறிக்கை கால்ஃபர் வரலாம் அப்படின்னு தான் நம்மளுடைய எண்ணமே. ஸோ இதுதான் வந்து இந்த இதில் பல அறிக்கைகள் இருக்குது. நமக்கு வந்து என்னென்னா அப்படின்னா நம்ம வந்து நம்ம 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 கவனிக்க வேண்டியது நம்மளுடைய வேலைவாய்ப்பு, நம்மளுடைய வேலைவாய்ப்பு புதுசாக உருவாகணும். அதுக்கு என்ன பாயிண்ட் இருக்குன்னு நம்ம அதை தான் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவிக்கை வெளியான அறிவிக்கை எண் வந்து 281, நாள் வந்து 13/2/24. இந்த அறிக்கையை வெளியிட்ட துறை வந்து நிதி, ஃபினான்ஸ் மற்றும் and human resource management minister Thiru Thangam Thennarasu ஐயா அவங்க. ஸோ இதுதான் வந்து ரீசெண்டாக வெளியான கவர்மெண்ட்டினுடைய அறிக்கை. பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், நல்லா நல்லா ட்ரை பண்ணிட்டே இருங்க. நிறையா போஸ்டிங் வரப்போகுதுங்கிறதுக்கு நமக்கு இது ஒரு முக்கியமான ஒரு ப்ரூஃபு. Thank you.